உங்கள் கனவு இல்லத்தை வசந்த மாளிகையைப் போல் கலை நயத்துடனும் உறுதியுடனும் கட்டுவதற்கு உதயலட்சுமி கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். உறுதியுடன் தரமான கட்டிடங்களை குடியிருக்கும் கோயில் போல் உருவாக்கி கொடுத்த கைராசியான கட்டுமான பொறியாளர் சக்திவேல் அவர்களை தொடர்பு கொள்ள 9884290359. பாஜக தலைவர்களை கைது செய்ததை கண்டித்து மாவட்டம் முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டம். தமிழக அரசு நிறுவனமான டாஸ்மாக்கில் ரூபாய் 1000 கோடி ஊழல் செய்த திமுக அரசை கண்டித்து சென்னையில் உள்ள டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தை முற்றுகையிடச் சென்ற பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, தேசிய செயற்குழு உறுப்பினர் H.இராஜா, மாநில பொதுச் செயலாளர் P.கார்த்தியாயினி, மாநில நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட நிர்வாகிகளை காவல்துறையினர் கைது செய்தனர். பாஜக தலைவர்களை கைது செய்த திமுக அரசை கண்டித்து திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட பாஜக சார்பில் திருவண்ணாமலை பேருந்து நிலையம் அருகே உள்ள அறிவொளி பூங்கா அருகில் முன்னாள் மாவட்ட தலைவர் ஆர். ஜீவானந்தம், பொதுச் செயலாளர் சதீஷ்குமார், நகர தலைவர் திருமாறன், பட்டியலணி மாவட்ட தலைவர் விஜயராஜ், செந்தில்வேல், சரவணன், பிரவீன் உள்ளிட்ட ஏராளமானோர் திமுக அரசை கண்டித்து கண்டன முழக்கங்களை எழுப்பியவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட ஏராளமான பாஜகவினரை காவல்துறையினர் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்து வைத்தனர். திருவண்ணாமலை தெற்கு மாவட்டத்தில் உள்ள அனைத்து மண்டல்களிலும் ஒன்றிய தலைவர் தலைமையில் ஏராளமான பாஜகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் கைது செய்யப்பட்டு தனியார் திருமண மண்டபத்தில் இதுபோல் அடைத்து வைக்கப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
எப்ப அரசு சொல்லுங்க அப்படியே போயிடுறான்.
வஞ்சிக்காதே, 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 ஏழை மக்களை வஞ்சிக்காதே, ஏழை மக்களை வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே,
ஆ பிக்கர் வாங்கண்ணே.
ஏழை மக்களை வஞ்சிக்காதே.